ஆறுல அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தலைவர் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் நான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க வேடிக்கை பாருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னெல்லாம் மாயம் மந்திரம் நடக்குது இந்த தமிழ்நாடு அரசியல்ன்றத நீங்க அன்னைக்கு ரிசல்ட் வர்றப்ப புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கூட்டணி மந்திரி சபை நம்ம பார்த்திருக்கிறோமா? பார்த்திருக்கோமா? இல்லை. கூட்டணி மந்திரி சபை என்றால் ஆட்சியில் அனைவருக்கும் பங்கு, அனைவருக்கும் அமைச்சராகின்ற உரிமை நிச்சயம் இந்த தேர்தலில் உருவாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க இருக்கிறவங்க, என் கூட இருக்கிறவங்க யார் எம்எல்ஏ யார் அமைச்சர் எனக்கு தெரியாது. என் கண் முன்னாடி நிக்கிற நீங்கள் மூன்று மாசத்துல வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில கவுன்சிலரா, சேர்மனா, வைஸ் சேர்மனா ஜெயிச்சு அரசாங்க பதவிக்கு நிச்சயமாக உங்களை கொண்டு வருவோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்றேன். என்று மக்களும் தொண்டர்களும் விரும்பும் கூட்டணியை உறுதியாக தேமுதிக அமைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் தேவையில்லை. உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். இந்த முறை மாபெரும் வெற்றி கூட்டணியை அமைத்தே தீர்வோம், தீர்வோம், தீர்வோம் என்று உங்க முன்னாடி உங்க அண்ணி நான் உறுதிமொழி எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்காங்க? யார் யார் எல்லாம் இருக்காங்க? யார் அப்படிலாம் ஒண்ணும் வர முடியாது. நேத்து முளைச்ச காலம்லாம் இங்க ஒண்ணும் எடுபடாது, சரிங்களா? ஒரு நாள் மழைக்கே அது தாங்காதுன்றதை நான் சொல்றேன். இது வந்து ஆலம் விருட்சம், தலைவர் உருவாக்கிய தேமுதிக ஆலம் விருட்சம். இது இருபது ஆண்டு காலம் தேமுதிக நியாயமான கட்சின்றது மக்களுக்கு தெரியும். யாருக்கிட்டையும் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வசூல் பண்றதோ, கடை கடையா ரோட்டு எடுத்துட்டு போய் வசூல் பண்றதோ, கட்ட பஞ்சாயத்து பண்ற கட்சி தேமுதிக கிடையாது. அந்த கட்சியெல்லாம் ஒரு பத்து லட்சமாவது செலவு பண்ணாதான் இந்த கூட்டத்தை காமிக்க முடியும். ஆனா இங்க அவங்க எல்லாம் என்னெல்லாம் கொடுக்குறாங்க? லாரியில ஏத்தி பிரியாணி, நூறு சோறு, பீரு எல்லாத்தையும் கொடுத்து லாரியில ஏத்தி கொண்டு வந்து இறக்கணும். ஏதோ அப்படியே மக்கள் வெள்ளம் அப்படியே கரை புரண்டு ஓடுற மாதிரி ஏமாத்துறது, போலித்தனம், தங்களை தானே ஏமாற்றுகின்ற கூட்டம் இங்க தான் இருக்கு. இங்க கூட்டத்தை கூட்டம்னா பக்கத்து தொகுதியில இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது. இருபது வருஷமா நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஆனா நேத்து முளைச்ச காலங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது இருபது ஆண்டு கால ஆலமரம், பல விழுதுகளை கொண்டு ஆலம் விருட்சம்.
இது எத்தனையோ இருக்கிறோம். நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம். இப்ப நம்ம கூட இருக்கிற விசுவாசத்தை நான் பார்க்கிறேன். ஏன்னா கார்த்திகை தீபம் இப்ப வரப்போது. அன்னதான பிரபுனா ஐயப்பனை தான் நம்ம சொல்வோம். ஆனா வாழும் அன்னதான பிரபுவாக தன்னை தேடி வந்த அத்தனை பேருக்கும் வயிறார உணவளித்து மனநிறைவோடு அனுப்பிய தலைவர் நமது தலைவர் அவர்கள்.